எக்ஸாம் லீவ் விட்டால் போதும், எப்போவுமே ஏதாவது ஒரு பார்க்குக்கு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகிறது தான் வழக்கம். இந்த தடவை ஃபிஷ் அக்வாரியம் கூடவே கடல் கன்னிகளும் வர்றதா போட்டிருந்தாங்க. சரி, எப்படி தான் இருக்குது, பிள்ளைங்களுக்கு லைவாக காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருந்தோம். அங்கே பார்த்தா மதுரையில் இருக்க கூட்டம் பூரா அங்கே தான் இருப்பாங்க போல். அவ்வளோ ஒரு கூட்டம் டிக்கெட் கவுண்டரில் கூட. அடல்ட்டுக்கெல்லாம் 100 ருபீஸும் சில்ட்ரன்ஸ்க்கெல்லாம் 80 ருபீஸும் போட்டிருந்தாங்க. என்ட்ரன்ஸ்லேயே பெரிய பல்லெல்லாம் வச்சு பெரிய ஒரு திமிங்கலம் அந்த சுறா அந்த மாதிரி ஒரு வாய் செட்டப்பில் ஒரு என்ட்ரன்ஸ் ஸ்டெப்ஸு வச்சுருந்தாங்க. நம்ம மீன் வாய்க்குள்ளே போகிற மாதிரி அதில் ஏறி வந்து இறங்குனோம் அப்படின்னா நிறைய ஸ்டிக்கர்ஸ் வச்சுருப்பாங்க, நிறைய ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு. அவங்க கூட நின்று நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துக்கிற மாதிரி, ஃபோட்டோஸ் வந்து ரியலிஸ்டிக்காக இருக்கும். அந்த மாதிரி மீன் வாய்க்குள்ளே போகிற மாதிரி நிறைய கார்ட்டூன்ஸ் அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. கிறிஸ்மஸ் தாத்தா கிஃப்ட்டு கொடுக்குற மாதிரியெல்லாம். ஃபோட்டோ செக்ஷன் முடிச்சுட்டு உள்ளே போனால் இந்த மாதிரி டனல் க்ரியேட் ஆயிரும். டனல் ஃபுல்லாகவே மீனாக தான் இருக்கும். நிறைய ஃபிஷ் கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. குட்டி குட்டி ஃபிஷ்ஷிலேருந்து பெரிய ஃபிஷ் வரைக்கும் வெரைட்டியாக நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆனால் லாஸ்ட் டைம் மதுரையில் ஃபிஷ் அக்வாரியம் போட்டிருந்தாங்க. எக்கச்சக்கமான ஃபிஷ் கலெக்ஷன் இருந்துச்சு. வித் நேமோடையே இருக்கும். ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் என்னென்ன ஃபிஷ் அப்படின்றத நேம் ஸ்டிக்கர் பண்ணியிருப்பாங்க. இந்த தடவை எந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் எதுவுமே கிடையாது. ஆனால் நிறைய ஃபிஷ் கலெக்ஷன் இருந்துச்சு.
ஃபஸ்ட்டு டனல் முடித்து செகண்ட் டனல் போன உடனே ஃபுல்லாகவே இந்த மாதிரி பெரிய பெரிய ஃபிஷ்ஷஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் குழந்தைகளுக்கு பார்க்குறதுக்கு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு டேர்னிங்கில் போனோன்னா இந்த மாதிரி ஃபுல்லாகவே கர்வ் மாதிரி டனல் வரும்.
டனல் ஃபுல்லாகவே எக்கச்சக்கமான ஃபிஷ் கலெக்ஷன் ஒரே இடத்துல இருந்துச்சு.
நிறைய கலர் கலராக போகும்போது நம்ம கடலுக்குள்ளே போய் பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீலிங் கொடுக்கும். அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. சின்ன குழந்தைகள்லாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்கள கூட்டிகிட்டு போகிறது தான் ஈஸியாக இருக்கும். இந்த ஃபிஷ் அக்வாரியம் கூடயே இந்த தடவை கடல் கன்னியும் வரதா சொல்லியிருந்தாங்க. டிவியில் பார்க்குற மாதிரி தானே இருக்கும், டிவியில் தானே இதுங்களெல்லாம் பார்க்க முடியும், சரி நேரில் போய் தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நிறைய ஃபிஷ் டேங்க் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி போனால் தான் கடல் கன்னியோட அந்த ரெண்டு பேரும் இருப்பாங்க பெட்டிக்குள்ளே வர மாதிரி. அது சில்ட்ரன்ஸ்லாம் பார்க்குறதுக்கு என்ஜாய் பண்ணி பார்த்துட்டாங்க. ஆனால் குழந்தைகள் தான் கம்மியாக இருந்தாங்க. அதை தவிர்த்து நிறைய மதுரையில் இருக்கவங்க பூரா முக்கால்வாசி கடல் கன்னியை பார்க்குறதுக்கு தான் வந்திருப்பாங்க போல். அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. எது இருந்தாலும் லைவில் பார்க்குற மாதிரி வருமா, ஒன்ஸ் லைவில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தோம். அவங்க தண்ணிக்குள்ளேயே வந்து டைவ் அடிக்கிறது அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறபோது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு லைவாக பார்க்கும்போது.
இது ஒரே டனல் தான். இதில் 2 பேர் இருப்பாங்க, மாற்றி மாற்றி வருவாங்க. ரெண்டு சைடும் இருந்துமே நம்ம பார்க்கலாம். மீன் மாதிரியே ட்ரெஸ் பண்ணிவிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். வர்றவங்களுக்கெல்லாம் ஹாய் சொல்கிறது, ஹார்ட்டின் கொடுத்தோன்னா நான் அவங்களும் பதிலுக்கு ரிப்பீட்டடாக ஹார்ட்டின் கொடுக்கறது, அந்த மாதிரி ரொம்ப ஜாலியாக எல்லோரும் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு நார்மலாக உள்ளே போனோம் அப்படின்னா பொருட்காட்சியில் போடுற மாதிரியே எல்லா வித ராட்டினங்களும் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் கடை, ஷாப்பிங் பண்ணுறதுக்கு தேவையான கடை, அந்த மாதிரி தான். இது மினிமமாக தான் இருந்துச்சு, எப்பயும் போல் பெருசாலாம் இல்லை. ஏன்னா பாதி இதுக்கு வந்து இந்த மாதிரி டனல் போட்டு ஃபிஷ் டேங்க்ஸும் இந்த கடல் கன்னி இருக்க டேங்க்ஸு இது எல்லாமே இருக்கனால இதுதான் மெயினாக போட்டிருந்தாங்க. உங்கள் ஊர் எங்கள் ஊர் கூட்டம் இல்லைங்க, அவ்வளோ ஒரு கூட்டம் இவங்கள பார்க்குறதுக்கு. எப்போவுமே பொருள் காட்சி போட்டால் நார்மலாக ஓரளவு தான் கூட்டம் இருக்கும். அது கடல் கன்னின்னு சொல்லி போஸ்டர் ஒட்டி நிறைய விளம்பரம் பண்ணாங்களா, அதனாலே எல்லாருமே அங்கே தான் வந்திருந்தாங்க. ஈவினிங் டைம்னால குழந்தைகள்லாம் எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இந்த டனல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்தோன்னா ஒரு கிஃப்ட் வவுச்சர் கொடுப்பாங்க, குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படுறதுக்கு. நம்மளும் எழுதி போடுவோம், வந்தால் வருது வந்தால் லாபம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு ஃபார்மை ஃபில்லப் பண்ணி உள்ளே போட்டுட்டு என்ட்ரி ஆயாச்சு. எடுத்தோன்னே இந்த மாதிரி எல்லா பொருள் காட்சியிலையும் இருக்க மாதிரி இந்த மாதிரி வரிசையாக கடைகளாக தான் இருக்கும். இப்போ எதை எடுத்தாலும் 10 ரூபா கடை அந்த மாதிரி. ஆனால் அங்கே போனோம் அப்படின்னா 10 ரூபாய்க்கு மேற்கொண்டு தான் எல்லா பொருளுமே இருக்கும். ஆனால் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். கிச்சன் ஐட்டம்ஸ், மேக்கப் அக்சசரிஸ், வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் நிறைய கடை இருக்கும். அதுக்கப்புறம் சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா கூல்ட்ரிங்க்ஸ் கடை, பஞ்சு மிட்டாய் கடை, பாப்கார்ன் கடை, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். நம்ம ஒரு பாப்கார்னை வாங்கி கொடுத்து பிள்ளைகளை கூப்பிட்டுட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி நிறைய கடையெல்லாம் இருந்துச்சு, வித்தியாசம் வித்தியாசமாலாம் இருக்கும். குட்டி குழந்தைகள்லாம் விளாடுறதுக்கு நல்லா இந்த மாதிரி கோழி குஞ்சு மாதிரி இருக்கும். பயங்கரமாக கலரிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் balls, colour colour balls, bubbles இந்த மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த டைம் பொருள் காட்சியில் ரேட்டு எல்லாமே கொஞ்சம் ஓவராக தான் இருந்துச்சு. இது எல்லாமே வந்து 80 ருபீஸ், 60 அந்த மாதிரி தான் சொன்னாங்க. அதே மாதிரி கடைக்குள்ளே போனோம் அப்படின்னா ஒரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக இந்த மாதிரி ஷாப்பிங் பண்ணுற கடைகளாக தான் இருக்கும். ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நிறைய கேம்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். பால் கேமு, கன் கேமு, அந்த மாதிரி நிறைய கேம்ஸ் இருக்கும். அந்த கேமுக்கு நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டு பண்ணணும். வின் பண்ணணும் அப்படின்னா கிஃப்ட் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பஜார் இருந்துச்சு. அந்த பஜாருக்குள்ளே போனால் நிறைய செராமிக் ஐட்டம், கிளாஸ்வேர் கலெக்ஷன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக வச்சுருந்தாங்க. நான் ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், இந்த கடையில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு.
ஒரு சில ப்ராடக்டெல்லாம் ஒர்த்தாக தான் இருக்கும். ஒரு சில ப்ராடக்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 10 ருபீஸ் அந்த மாதிரி மட்டும்தான் ரேட்டு கூட இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. மித்ததெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா பொருட்காட்சியில் ஷாப்பிங் பண்ணுறதுன்றது வித்தியாசமான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த செராமிக் ஐட்டம்லாம் ஓரளவு நார்மல் ப்ரைஸாக தான் இருந்துச்சு. நார்மல் செராமிக் ஜார்லாம் 80, 50 அந்த ரேஞ்ச் தான். பெரிய ஜார்லாம் வந்து 100, 120 அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதில் எவ்வளோ வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு ஓரலாக காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த பெரிய உப்பு ஜாடி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 550 அந்த மாதிரி இருந்துச்சு, ரொம்ப பெருசு. இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் 70 ருபீஸ் தான். இதுலேயும் நிறையா வச்சுருந்தாங்க. செராமிக் பிளேட்டு அந்த மாதிரி இருக்குது. கிளாஸ் வேர்லேயும் நிறைய பவுல்ஸு அந்த மாதிரி கிளாஸ் கப்பு அந்த மாதிரியெல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு கிச்சன் அக்சசரிஸ் தாங்க. எது எடுத்தாலும் 20 ருபீஸு, 10 ருபீஸ், 30 ருபீஸ், அதிலே ப்ரைஸ் ஸ்டிக் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி திங்ஸும் எல்லாமே இருக்கும். கிச்சன் ஐட்டம்ஸில் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், ட்ரே இதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு நார்மலாக 30, 20 ருபீஸாக கூடிய ஐட்டம். ஆனால் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ரேஞ்ச் போட்டிருந்தாங்க. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ஃபைபரில் நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. இந்த மாதிரி செட் ஆஃப் 6 பாக்ஸஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. நிறையா ஸ்ப்ரே பாட்டில் அங்கங்கே தேடி வாங்குகிற ஐட்டம் எல்லாமே ஒரே கடையில் கிடைக்கும். அதனால நம்ம ஓரளவு தேடாமல் வாங்கிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி பொருட்காட்சியில் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸ்டிக்கர்ஸ், ஸ்கூல் ப்ராஜெக்ட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸு அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. தண்ணி ஊற்றுனா விளக்கெரியல அந்த விளக்கு, பவுட்ரு, ஸ்பாஞ்சு அந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. கொஞ்சம் யூனிக்கான கலெக்ஷன்ஸும் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே வந்து பிளாஸ்டிக் கலெக்ஷன். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு, வச்சு ஸ்ட்ராவோட. ஆனால் 120, ஆனால் ஒரு 500 ml கிட்டையாவது பிடிக்கும் இந்த ஜூஸ் பாட்டில்ஸ் எல்லாமே. இதெல்லாம் வந்து ஃபைபரில் இருக்கிறது 30 ருபீஸ். கிளாஸ் மாதிரியே இருக்கும், ஆனால் ஃபைபர் கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி. கிச்சன் கண்டெய்னர்ஸு எக்கச்சக்கமாக இருந்துச்சு. முட்டை உடைக்கிறதுக்கெல்லாம் மிஷின் கண்டுபிடிச்சிட்டாங்கடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு இதை பார்க்கும்போது, முட்டை உடைக்கிறதா. அதுக்கப்புறம் ப்ரெஷ் கலெக்ஷன்ஸ், உண்டியல், அது மாதிரி கண்ணாடி இது எல்லாமே இருக்குது. குட்டி குட்டி அக்சசரிஸ், சோப்பு டப்பா அந்த மாதிரி, ஐஸ் கியூப் ட்ரேஸு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 80 ருபீஸு. அடுத்து கிளாஸ் மாதிரியே இருக்க கண்டெய்னர்ஸ் இதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து 120 ருபீஸ் தான். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையும் நிறைய கிச்சன் வேர் கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே ஒவ்வொரு ப்ரைஸ் தான் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் oil can, oil spray bottle, நான்ஸ்டிக்லேயே தாளிப்பு கரண்டி இருக்குல்ல அதெல்லாம். இது வந்து எவ்வளோ பார்த்தீங்கன்னா 240.
இதெல்லாம் வந்து 380 ஹேண்டிலோட இருக்கிறது. அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இதெல்லாம் கிளாஸ் வேறு ஆயில் ஸ்ப்ரே பாட்டில் 190 ருபீஸ். இதுலேயும் நிறைய கலர்ஸு, நிறைய சைஸ் வாரியாக கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கிளாஸ் வேர்லேயும் எக்கச்சக்கமான கப் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. 50, 60, 70 அந்த மாதிரி ரேஞ்சில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஊட்டி மசாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருக்குது. 20 ருபீஸ் 90s கிட்ஸோட சாக்லேட்டு அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதில் ட்ரை ஃப்ரூட்ஸு, இந்த சீரக மிட்டாய், அந்த மாதிரி கமர்கட்டு, இந்த மாதிரி பாக்கெட்ஸ் அதெல்லாம் வந்து 20 ருபீஸ். அதே ஷாப் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அதில் எல்லா ஐட்டமும் பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. 30 ருபீஸ். இன்ஸ்டண்ட்டாக வாட்டர் ஹீட்ரு வரும் இல்லையா, அதெல்லாம் வந்து 2200 அப்படின்னு சொல்லி அந்த மிஷின்ஸ்லாம் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதே மாதிரி சேல்ஸ் பண்ணுற கடைகளும் ஒரு 10 கடை இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த டனல் முடிச்சுட்டு நம்ம அடுத்த சைடு போனோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ராட்டினம் தான். டான்ஸு, கப்பன் சாசர்,
ஃப்ளோட்டிங் போர்டு, பெரிய பெரிய ராட்சச ராட்டினம்,
அந்த மாதிரி பெரிய ராட்சச ராட்டினம், அதுலேயே கப்பல் மாதிரி இருக்கிறது அதெல்லாம் இருக்கும். இன்னொரு சைடு ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் கவுண்டர் மாதிரி இருந்துச்சு. பெரிய அப்பள பொருள் காட்சியில் விற்கும் இல்லையா, அந்த மாதிரி அப்பள கடை, காலிஃப்ளவர் 65 அந்த மாதிரி போடுறது, ஜூஸ் கடை, வாட்டர் பாட்டிலாக தனியாக சேல்ஸ் பண்ணாங்க. சில்ட்ரன்ஸ்க்கெலாம் இந்த மாதிரி குட்டி குட்டி ட்ராய் ட்ரெயின், கொஞ்சம் மீடியம் ஏஜ் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பெரிய ட்ராய் ட்ரெயின் அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. பெரிய பெரிய இந்த மாதிரி ராட்டினங்களும் இருந்துச்சு. பொருள்காட்சியில் எல்லாமே வந்து கொஞ்சம் மினிமமான ப்ரைஸாக தான் இருக்கும், 50, 60ன்னு. இந்த தடவை எல்லாமே வந்து 80 ருபீஸ், 100 ருபீஸ் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. என்னென்ன கேம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஓவராலாக காமிச்சிருப்பேன். இந்த பொருள்காட்சி எங்கே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மதுரை டிஸ்ட்ரிக்டில் ஐயர் பங்களா ஏரியாவில் இருக்க கிருஷ்ணன் கோயில் கிரவுண்டில் தான், கிருஷ்ணன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க கிரவுண்டில் தான். லாஸ்ட் டைம் இந்த இடத்துல டைட்டானிக் கப்பல் போட்டிருந்தாங்க. அந்த பொருட்காட்சியை எடுத்துட்டு இப்போ கடல் கன்னி கண்காட்சி போட்டிருக்காங்க. இந்த எக்ஸ்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 26 வரைக்கும் இருக்கும். அதனால யூஸ் பண்ணுறவங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை வந்து சேரும்.